அவளை நான் வலுக்கட்டாயமா அவளை நான் ரேப் பண்ணல, அவள் ஆசைப்பட்டு வந்தா நான் படுத்தேன் அப்படின்னு ஓப்பனா பொதுமக்கள் பின்னாடி தங்கச்சி மாருங்கெல்லாம் இருக்கிறாங்க, குழந்தைங்களாம் இருக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் பார்த்தா உன் புள்ள கெட்டு போவாதா? உங்களை கம்ப்ளைண்ட் கொடுத்து அசிங்கப்படுத்தணுன்னே என் புள்ள பார்த்தா, என் புள்ளோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா கெட்டு போயிடும் பேரு. அப்போ நீங்களா வாக்குமூலம் கொடுத்து ஸ்டேட்மெண்ட்டை ஒத்துக்கிறீங்க, ஆமா அவ கூட படுத்தேன் அப்படின்னு. அப்போ உங்க பையன் இதை பார்த்தானா காரி உங்க மூஞ்சி மேல துப்ப மாட்டானா? திரு Seeman அவர்களே சொல்றாரு, ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி, ஒரு பக்கம் அண்ணன் ஜெயிலுக்கு போனது, இதெல்லாம் பார்த்து ஒரு பெரிய பிரச்சனையாகி வெக்ஸ் ஆகி எனக்கு வாழ்க்கையில கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு முடிவு எடுத்தாராம். ஏன் கல்யாணமே வேண்டாம்னா, கல்யாணம் பண்ணா ஒரு பொண்ணு, கல்யாணம் பண்ணாம இருந்தாக்கா ஆயிரம் பொண்ணு. இலங்கையில போராட்டம் நடந்துட்டு இருக்கு, அங்க போய் ஒரு பொண்ணு கூட குஜாலாவா இருந்தது எல்லாருக்கும் தெரியும்.
ஈழ தமிழர்கள் செத்துட்டு இருக்குமோ நீ என் கூட ஆட்டம் தானடா போட்டுக்கிட்டு இருந்த, எல்லாம் வெளியில வரதாண்டா போகுது. நாவை அடக்கிக்கோ Seeman, நாவை அடக்கிக்கோ. ஒரு பெண்ணோட விஷயத்துல கொஞ்சம் மனசாட்சியோட.